Hi friends, Sandhya Ragam serial எபிசோடை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பஞ்சாயத்தில் வந்து சீனு சொல்லியிருந்தாங்க, மாயாவை நான் விரும்பவே இல்லை அப்படின்றதாங்க. இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மகாலிங்கமும் சாருவும் பேசிக்கிட்டுதாங்க, எப்படி இருந்தாலும் இப்போ கிஷோருக்கு சவுக்கடிங்கிறது வந்து நிரந்தரம் தான், அது நம்மளுக்கு போகிறோம், அந்த தண்டனையை கொடுக்கறது நம்மளுக்கு வந்து சந்தோஷம் தான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் சொல்லி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து சொல்லியிருந்தாங்க, பொய்யான பிராடு கொடுத்த இவருக்கு வந்து பத்து சவுக்கடி கொடுக்கணும் அப்படின்றதாங்க. இதனால சவுக்கடி கொடுக்கறதுக்காக வந்து ரெடி ஆகும்போது இதை பார்த்துட்டு மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ மூணு சவுக்கடி கொடுத்ததுமே வந்து மாயா அதை பார்த்துட்டு அழுதுட்டு இருக்கும்போது ரகுராம் சொல்றாங்க, இவருக்கு கொடுத்த தண்டனை போர் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டது வந்து கிஷோர் வந்து பாக்குறாங்க. அப்போ வந்து ரகுராம் சொல்றாங்க, இவர் வந்து பஞ்சாயத்துல எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேட்கணும், இன்னும் இந்த மாதிரிக்கு பொய்யான பிராடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறாங்க. அப்போ கிஷோர் சொல்லியிருந்தாங்க, என் பொண்ணுக்காக அந்த பஞ்சாயத்துக்காரங்கிட்ட நான் மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஷோர் வந்து மன்னிப்பு கேட்கவும் பஞ்சாயத்துலேருந்து எல்லாருமே வந்து கலைஞ்சு போயிருந்தாங்க. அப்போ வீட்டுக்கு வந்ததுமே வந்து ரகுராம் வந்து கிஷோர் வந்து பொய்யான ஒரு தகவலை சொல்லியிருக்கிறான் அப்படின்னு ரகுராம் சொல்லவும் உங்க அம்மா சொல்றாங்க, எதுக்கு இந்த ஆளுக்கு தேவையில்லாத வேலை, இவன் பாட்டுக்கு இவன் வந்து இவன் உண்டு வேலை உண்டுன்னு சொல்லி போக வேண்டியதானே, தேவையில்லாம இப்படி சொல்லி இவனுக்கு சவுக்கடி வாங்கிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து ரூம்ல உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தனம் வராங்க, ஏன் மாயா அப்படி பொய்யா சொல்லிட்ட, நீயும் சீனும் லவ் பண்றது எங்க எல்லாத்துக்குமே தெரியும், அப்படி இருந்தப்ப நீ எதுக்காக இப்படி பொய்யான தகவலை சொன்ன, நீங்க ரெண்டு பேரும் அங்க பஞ்சாயத்துல உண்மையை சொல்லியிருக்க வேண்டியதுதானே அப்படிங்கும்போது அப்போ வந்து மாயா சொல்றாங்க, அதாவது இது வரைக்கும் எனக்கு உங்க உங்க உள்ளவங்களுடைய கிராமத்தோட வாழ்க்கை வந்து எனக்கு தெரியாது, ஆனா என்னைக்கு நான் கிராமத்துக்கு வந்தோன்னோ இவங்க வாழ்க்கையுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது அப்படிங்கவும் நீ என்னதான் சொல்ல வர அப்படிங்கிறாங்க. இவங்க மானத்துக்கும் கௌரவத்துக்காக இவங்க உயிரே கொடுக்கப்பட்டவங்க தான் அந்த கிராமத்துக்காரங்க. அப்படி இருக்கும்போது நான் மட்டும் இப்படி உண்மையை சொன்னோம்னா கண்டிப்பா ரகுராம் பெரியப்பா வந்து உயிரோடே இருந்திருக்க மாட்டாங்க, அதை தடுக்கிறதுக்காக தான் நான் என்னுடைய காதலையே நான் மறைச்சிட்டேன் அப்படின்னு மாயா சொல்லி அவங்க அளவும் இதை பார்த்துட்டு தனம் வந்து மாயாவை கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ வந்து இந்த அளவுக்கு மாறிடுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அதாவது இங்கே உள்ளவங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீ இந்த மாதிரி உன்னுடைய காதலையே நீ தியாகம் பண்ணிட்டியே மாயா அப்படின்னு சொல்லி அவங்க கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாரு வந்து கீழே இறங்கி வராங்க. அப்போ ரகுராம் வந்து ஒரு ஃபோட்டோவை எடுத்துட்டு வராங்க. அப்போ ஜானகியும் மாயாவும் பார்க்குறாங்க, இவர் என்னது கையில் ஃபோட்டோ வச்சிருக்கிறாரு, யாருடைய ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்தோம்னா அது சந்தியாவோட ஃபோட்டோவாக இருக்குது. அதை வந்து அவங்க செவுத்துல மாட்டி வைக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ஜானகியும் மாயாவும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா ரகுராம் வந்து சந்தியாவோட ஃபோட்டோவை இந்த மாதிரிக்கு அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் ஏற்றுப்பாருன்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம நினைக்கவே இல்லையே, சந்தியாவோட ஃபோட்டோவை வந்து அவர் செவுரில் மாட்டிட்டு போறாரு அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து மாயாவை பார்த்து அவங்க சிரிச்சுக்கிட்டே போறாங்க. இதை பார்த்துட்டு மாயா ரொம்பவே ஹாப்பியா இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மாயா வந்து கிஷோரை நினைக்கிறாங்க, ஐயோ அப்பாவுக்கு என்னாச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிஷோருக்கு ஃபோன் பண்றாங்க. அப்பா நான் உங்கள்கிட்ட வந்து பேசணும், நீங்க இந்த இடத்துக்கு வந்துருங்க அப்படிங்கவும் கிஷோரும் சொன்ன மாதிரிக்கு அந்த இடத்துக்கு வந்துருந்தாங்க. அப்போ மாயா வந்து கிஷோரை பார்க்கறதுக்காக போறாங்க. கிஷோரை பார்த்ததுமே அவங்க கெட்டி பிடிச்சு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப என்னால தானே உங்களுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை அப்படிங்கும்போது ஏமா அப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க.
எனக்கு வந்து உன்னை பத்தி நல்லாவே தெரியும், நீ வந்து தப்பாலாம் நீ எதுவுமே சொல்லலை, நீ சொல்ல பண்ணக்கு கரெக்டாக தான் சொன்ன, நீ உன் பெரியப்பாவுக்கு சாதகமா சொன்னதுனால எனக்கு எந்த விதத்துலையும் எனக்கு கோவம் வரவே இல்லைம்மா. ஏன்னா வந்து உங்க பெரியப்பாவை பத்தி நீ வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்னு எனக்கு தெரியுது. நீ எனக்கு சாதகமா பேசியிருந்தேன்னா கண்டிப்பா உங்க பெரியப்பா உயிரோடயே இருந்திருக்க மாட்டாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீ வந்து இந்த மாதிரிக்கு சொன்னேன்னு எனக்கு தெரியும் அப்படிங்கும்போது மாயா வந்து அவங்க தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பா உங்களுக்கு வந்து என்னால தானே சவுக்கடி கிடைச்சது, பஞ்சாயத்துல வந்து என்னால தானே நீங்க தலை குனிஞ்சு எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டீங்க, இது எல்லாத்துக்காரணம் நான் தானப்பா, என்னை மன்னிச்சிருவீங்களாப்பா அப்படின்னு சொல்லி மாயா வந்து அவங்க கதறி அழுதுட்டு இருக்கும்போது அப்போ கிஷோர் வந்து உங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ அழாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா சீனுவும் வந்துருந்தாங்க. அப்போ சீனுவும் வந்து மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படிங்கும்போது நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த அளவுக்கு நீங்க வந்து விரும்புறீங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் பஞ்சாயத்துல வச்சு இந்த உண்மையை சொல்லியிருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ரகுராமால தாங்கிருக்கவே முடியாது, இது பெரிய பிரச்சனையில தான் முடியும். எனக்கு வந்து அப்புறமா தான் நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன், நீ வந்து இந்த வயசுலயே நீ இந்த அளவுக்கு நீ புரிஞ்சு நடந்துக்கிட்டதை நினைச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குமா. கொஞ்சம் அவசரப்பட்டிருந்தோம்னா கண்டிப்பா வந்து இது வேற மாதிரிக்கு முடிஞ்சிருக்கும், உங்க பெரியப்பா வந்து உயிரோடையே இருந்திருக்க மாட்டாருமா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டுட்டு உடனே வந்து மாயாவும் சீனுவும் சொல்றாங்க, எங்க ரெண்டு பேரையும் நீங்க தப்பா புரிஞ்சுக்கலப்பா அப்படிங்கும்போது உங்களை எப்படிம்மா நான் தப்பா புரிஞ்சுப்பேன், ஆனா வந்து உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருட்டுமே அப்படின்னு ஒரு ஆசையில தான் நான் அந்த மாதிரிக்கு நான் அவசரப்பட்டுட்டேன். ஆனா நீ வந்து இந்த வயசுல எவ்வளவு பக்குவமா நடந்துக்கிட்டேன்னு எனக்கு தெரியுது அப்படிங்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, இன்னைக்கு வீட்டுல என்ன தெரியுமாப்பா நடந்தது அப்படிங்கும்போது என்னம்மா நடந்துச்சு அப்படின்னு கிஷோர் கேக்குறாங்க. அம்மாவோட போட்டோ வந்து வீட்டுல இப்படி மாட்டி வச்சாருப்பா பெரியப்பா அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே கிஷோர் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னம்மா நீ சொல்ற, உங்க பெரியப்பா மனசு இந்த அளவுக்கு மாறிடுச்சு அப்படிங்கும்போது ஆமாப்பா அப்படிங்கிறாங்க. அப்புறமா பஞ்சாயத்துல இன்னொன்னு கவனிச்சு அப்படின்னு சொல்லி கிஷோர் வந்து மாயாட்ட கேட்கும்போது என்னதுப்பா அப்படின்னு சொல்லவும் எனக்கு மூணு சவுக்கடி கொடுத்ததுமே உங்க பெரியப்பாவால தாங்கிக்க முடியல, அதனாலதான் வந்து அவர் இதோட போருன்னு சொல்லிட்டாரு, அப்பவுமே வந்து தெரியலையா அவர் வந்து நம்ம மேல வந்து அவர் எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு அப்படின்னு சொல்லி கிஷோர் சொல்லவும் இதெல்லாம் கேட்டுட்டு மாயா வந்து அவங்க கிஷோர்கிட்ட வந்து அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்பா என்ன மன்னிச்சிருங்கப்பா அப்படிங்கும்போது எத்தனை தடமா நான் உன்னை மன்னிக்கிறதுக்கு, என் பொண்ணை நான் எப்படி மன்னிக்க முடியும், நீ வந்து தப்பே பண்ணலையம்மா, அப்படி எப்படி அப்புறமா எப்படி நான் உன்னை மன்னிக்க முடியும் அப்படின்னு கிஷோர் வந்து மாயாவட்டையும் சீனுட்டையும் வந்து நல்லபடியா பேசிட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரியை தான் காட்டுறாங்க. புவனேஸ்வரி வந்து உங்க வீட்டுல சொல்லிட்டு இருக்கிறாங்க உங்க தம்பிகிட்ட, இந்த மாதிரிக்கு பஞ்சாயத்துல வந்து மாயாவும் சீனுவும் சொல்லுவாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் விரும்புறது பஞ்சாயத்துல சொல்லுவாங்க, ரகுராமோட கௌரவத்தையே நம்ம வாங்கிடலாம்னு நினைச்சோம், ஆனா இந்த மாதிரிக்கு ரெண்டு வந்து பல்டி அடிப்பாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு புவனேஸ்வரி வந்து அவங்க சொல்லவும் உடனே அவங்க வந்து அவங்க தம்பி சொல்றாங்க, ஆமா இந்த மாதிரிக்கு நடக்கும்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரிக்கு நல்லாவே பொய் சொல்லி நடிச்சுட்டாங்க. இதுல வந்து கிஷோருக்கு தான் தண்டனை கிடைச்சு தவிர நம்மளோட எதிர்பார்ப்பு எல்லாமே ரகுராம் வந்து தலை குனியணும், அவன் வந்து கௌரவத்தை வந்து நம்ம பழி வாங்கணும்னு நினைச்சு நம்ம இந்த மாதிரிக்கெல்லாம் பிளானை போட்டோம், ஆனா இந்த மாதிரிக்கு அது சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து ரொம்பவே வந்து ஆத்திரத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது எப்படியாவது வந்து ரகுராம பழி வாங்கணும், என்ன பண்ணலாம், அந்த கிஷோர்கிட்ட வந்து நம்ம வந்து நம்ம கைக்குள்ள போட்டுக்கலாமா, இந்த கிஷோர் கண்டிப்பா வந்து இப்போ வந்து ரகுராம் மேல கோவத்தோட தான் இருந்துட்டு இருப்பான், அதனால கிஷோரை பயன்படுத்தி தான் இவனை எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லி ஒரு திட்டத்தை போடுறாங்க. அடுத்து என்ன நடக்கும் நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.